அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்பு செய்திகள்.
சேதமாக்கப்பட்ட செம்மணி அணையா விளக்கு தூபி. புலம்பெயர்ந்தோருக்கு இங்குள்ளவர்கள் நம்பிக்கை மோசடி செய்கின்றனர், வடக்கு ஆளுநர் கவலை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் நிசாம் காரியப்பரின் பரபரப்பு தகவல். வடகிழக்கில் வாழ அச்சப்படும் இளைஞர்கள், அமைச்சர் சந்திரசேகர். இயங்கு நிலையை இழந்துள்ள கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை. இறுதி யுத்தத்தில் விடுதலை புலிகளின் நிலைப்பாடு சாட்சியாக மாறிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். ஐநா மனித உரிமை பேரவையின் தீர்மானத்தை எரித்ததை கண்டிக்கின்றோம், காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள். ஐ எம் எஃப் ஐந்தாவது மதிப்பாய்வு, இலங்கைக்கு கிடைக்கவுள்ள முன்னூற்று நாற்பத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர். துயிலும் இல்லங்களை அரசியலுக்காக பயன்படுத்தும் தமிழரசு கட்சி எழுந்துள்ள குற்றச்சாட்டு. வெடுக்குநாறி ஆலய நிர்வாகத்தினர் சிஐடியில் விசாரணைக்கு அழைப்பு. வவுனியா மாநகர சபை உறுப்பினர் மீது தாக்குதல், மேஜர் தலைமையில் போலீசில் முறைப்பாடு.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி வளைவு பகுதியில் அமைக்கப்பட்ட அணையா விளக்கு தூபி சேதமாக்கப்பட்டுள்ளது.
குறித்த தூபி தற்போது விசமிகளால் சேதமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செம்மணி மனித புதைக்குழி மீதான இருள் நீங்கவும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விடயத்திற்கு சர்வதேச நீதி கோரியும் யாழ்ப்பாணத்தின் செம்மணி பகுதியில் மக்கள் செயல் என்ற அமைப்பினால் அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தின் நினைவாக அமைக்கப்பட்ட அணையா விளக்கு தூபியே இவ்வாறாக சேதமாக்கப்பட்டுள்ளது.
கல்லுண்டாய் குடியேற்ற கிராமத்துக்கான மூலத்திட்டம் வடக்கு மாகாண பொறியியலாளர் சங்கத்தால் தயாரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டிலிருந்து அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு வடக்கு மாகாண சபையால் படிப்படியாக நிதி ஒதுக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் தெரிவித்துள்ளார்.
கல்லுண்டாய் குடியேற்ற கிராமத்தில் புலம்பெயர்ந்தவர்களின் நிதி பங்களிப்பில் உருவாக்கப்பட்ட இந்திர நிலா மணிமண்டபம் வடக்கு மாகாண ஆளுநரால் இன்றைய தினம் வியாழக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. இங்கு ஆளுநர் தனது பிரதம விருந்தினர் உரையில் மேலும் தெரிவித்ததாவது: நான் யாழ் மாவட்ட செயலராக இருந்த காலத்தில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுதான் இந்த கல்லுண்டாய் குடியேற்ற கிராமம் உருவாக்கப்பட்டது.
இந்த கிராமத்துக்கு மக்களின் பல தேவைகள் இன்னமும் முழுமைப்படுத்தி கொடுக்கப்பட வேண்டியுள்ளன. நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால்தான் உங்களுக்கான அபிவிருத்திகளை பெற்றுக் கொள்ள முடியும். அதை போல நீங்கள் தான் உங்கள் கிராமத்தை, வீட்டை முன்னேற்றுவதற்கு உழைக்க வேண்டும். உங்களின் அக்கறையிலும் அர்ப்பணிப்பிலும் தான் அதன் வெற்றி தங்கியிருக்கின்றது. இந்த மணிமண்டபத்தை நிறுவுவதில் பல இடர்களை எதிர்கொண்டமை எனக்கு தெரியும். ஆனாலும் மிகச் சிறப்பாக இதை அமைத்துக் கொடுத்துள்ளார்கள். இங்குள்ள மக்கள் தான் இதனை மிக அழகாக அப்படியே பாதுகாத்து பயன்படுத்த வேண்டும். புலம்பெயர்ந்தவர்கள் நமது மக்களுக்கு உதவி செய்வதற்கு விரும்புகின்றார்கள். ஆனால் இங்குள்ள சிலர் அவர்களை ஏமாற்றுகின்றார்கள். அவர்களின் நம்பிக்கையை மோசடி செய்கின்றனர். அதனால் புலம்பெயர்ந்தவர்கள் உதவி செய்வதற்கு பின்னடிக்கும் நிலைமையும் காணப்படுகின்றது. வெளிப்படை தன்மையுடன் செயற்படுவதனூடாகவும் அவர்களின் நம்பிக்கைக்கு பங்கம் ஏற்படாமல் நடப்பதனூடாகவுமே வெற்றிகரமாக திட்டங்களை செயற்படுத்தலாம். இந்த கிராமம் மேலும் வளர்ச்சியடைய வேண்டும். அதற்கு மாகாண சபையூடாக வழங்கக்கூடிய உதவிகளை வழங்குவேன் என்றார் ஆளுநர். இந்நிகழ்வில் சண்டிலிப்பாய் மற்றும் சங்கானி பிரதேச செயலர்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை அடையாளம் கண்டுவிட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தெரிவித்துள்ளார்.
பிரதமர் ஹரணி அமரசூரியவின் தலைமையில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற உயர்நிலை நியமன குழுவில் தான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே இவ்விடயத்தை ரவி செனவிரத்ன தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல் தாரிகளை கண்டுபிடித்து தண்டிப்பதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேர்தல்களின் பொழுது வாக்குறுதி அளித்துள்ளார்கள். எமது ஊடகம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் இதனை உறுதிப்படுத்தினார்.
கடந்த கால ஆட்சியாளர்களின் செயற்பாட்டினால் வடக்கு கிழக்கில் தமிழ் இளைஞர்கள் வாழ்வதற்கு அச்சமடைந்து வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்துள்ளதாக அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
பொருளாதார ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் கூட நாளைக்கு நம்பிக்கக்கூடிய நம்பகத்தன்மை ஏற்படுத்துகின்ற ஒரு நிலைமை ஏற்படுத்திருக்கும். அந்த வகையில் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைக்கு நாங்கள் அதாவது விசேடமாக இன்றைக்கு நாங்கள் ஒன்று விருட்சத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இல்லாத நிலைமைகள் நாட்டில் புது உருவாகியிருக்கும். விசேடமாக வடகிழக்கு பிரதேசங்களில் வாழ்கின்ற தமிழர்கள் அல்லது வெளிநாடுகள் இருக்கின்ற டயஸ்போராக்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட, இந்த நாட்டை விட்டு வெளியே எடுத்தால் கூட அவர்கள் நிம்மதியாக மீண்டும் இலங்கைக்கு காலடி வைக்கின்ற வருடம் என்றால் வேறு எதுவுமல்ல, இந்த ஒரு வருட கால பகுதியாகும். அது மாத்திரமல்ல, கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டின் இனவாதத்தையும் மதவாதத்தையும் மாத்திரமே நம்பியிருந்த அரசியல்வாதிகள், இன ரீதியான பிளவுகளை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஏற்படுத்தி கொண்டிருந்த அரசியல்வாதிகள், அதன் அதன் மூலமாக தாங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக அரசியல் நடவடிக்கைகள் எடுத்த அரசியலுக்கு பதிலாக கடந்த ஒரு வருடம் மாத்திரமே, கடந்த செப்டம்பர் மாதத்தில் இருந்து மாத்திரமே நாட்டின் இனவாதம் சம்பந்தமாக மதவாதம் தொடர்பிலான எந்த ஒரு பிணக்குகளும் ஏற்படாத வருடம் என்றால் இந்த வருடமாகும். அப்ப அந்த வகையில் நாங்கள் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக ஒரு புறத்தில் அரசியல் ரீதியான கலாச்சாரத்தை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம். சாதாரண மக்களும் இந்த நாட்டில் அரசியல் ரீதியான செயற்பாடுகளில் ஈடுபட முடியும் என்கின்ற நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கின்றோம். மறுபுறத்தில் இதனால் வரைக்கும் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்கள் மாத்திரமல்ல, வெள்ளையர் காலத்தில் இருந்தும் கூட இந்த நாட்டின் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தப்பட்டிருந்த பிணக்குகள், பிளவுகளை இன்றைக்கு கடந்த கால பகுதியில் நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். கௌரவ உறுப்பினர்களே, அந்த வகையில் எனக்கும் மகிழ்ச்சியாக கடந்த ஒரு வருடத்தை திரும்பி பார்க்கின்ற பொழுது நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம்.
ගරු ඇමතිතුමා, ඔබතුමාට තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙනවා.
ஏனென்றால் இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு தான் நாங்கள் எங்களுடைய பிரதேசங்களை முன்னேற்றுவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் வடக்கே எடுத்துக்கொண்டாலும் சரி, யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு குறிக்கட்டுவான் பிரதேசத்தை எடுத்துக்கொண்டு இறங்குத்துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, மயிலிட்டி துறைமுகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, கொழும்பு துறை இறங்குத்துறை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று எங்களுடைய மண்டைத்தீவு கிரிக்கெட் மைதானத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று அதாவது சர்வதேச ரீதியாக உள்ளக விளையாட்டு அரங்கு ஒன்று அமைப்பது எடுத்துக்கொண்டாலும் சரி, அது மாத்திரமல்ல அங்கிருக்கின்ற வீடு இல்லாது இருக்கின்றவர்களுக்கு வீட்டுரிமை பெற்றுக் கொடுப்பது எடுத்துக்கொண்டாலும் சரி, அங்கு இருக்கின்ற மக்களுக்கு காணிகள் பறிக்கப்பட்டிருக்கின்ற அல்லது இராணுவத்தின் வசம் வைத்திருக்கின்ற அந்த காணிகளை மீள அந்த மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கொடுக்கப்படாதிருக்கின்ற காணிகளையும் எதிர்வரும் காலங்களில் விரைவாக எடுத்து
கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை தனது இயங்கு நிலையை இழந்துள்ளதாகவும் அங்குள்ள சில குறைபாடுகள் தொடர்பாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவிடம் சிவஞானம் ஸ்ரீதரன் சபையில் கேள்வி எழுப்பினார்.
சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்ற நிலையியற் கட்டளை இருபத்தி ஏழு இரண்டின் கீழ் சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சரும் அரசாங்க கட்சி முதற் கோலாசானுமாகிய மாண்புமிகு வைத்திய கலாநிதி நலிந்த ஜெயதிச அவர்களை இன்றைய தினம் கேட்பதற்கு வடக்கு மாகாண சுகாதார அமைச்சும் நெதர்லாந்து அரசாங்கமும் இணைந்து மத்திய சுகாதார அமைச்சின் அனுசரணையுடன் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வடக்கு மாகாண பெண் நோயியல் சிறப்பு மருத்துவ அலகு அமைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இறுதியில் அப்போதைய ஜனாதிபதியினால் திறந்து வைக்கப்பட்டது. நவீன வசதிகள் கொண்ட கட்டடங்கள் அமைக்கப்பட்டு நவீன மருத்துவ உபகரணங்கள் நெதர்லாந்து அரசினால் தெரிவிக்கப்பட்டு கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இயங்க முடியாமல் அல்லது இயங்க விடாமல் தடுக்கப்பட்டிருக்கிறது.
சரியான திட்டமிடல்களின்மை, போதிய பொருத்தமான ஆளணிகள் நியமிக்கப்படாமை, நவீன மருத்துவ உபகரணங்கள் இயக்குவதற்கான தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்படாமை, அதற்கான பயிற்சிகள் வழங்கப்படாமையால் கிளிநொச்சி மாவட்ட மருத்துவத்துறைக்கான பாரிய நிதியீட்டமும் மருத்துவ வசதியும் முடக்கப்பட்டுள்ளது. இதனால் வடக்கு மாகாணத்தின் மையப்பகுதியில் உள்ள கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை தன்னிலை தன்னிலை இழந்து நிற்கிறது. ஒன்று, முல்லைத்தீவு, புதுக்குடியிருப்பு, மல்லாவி, மாங்குளம், மன்னார், தர்மபுரம், பச்சிலைப்பள்ளி, பூநகரி, முழங்காவில், வேரவில், அக்கராயன், உருத்திரபுரம், வட்டக்கச்சி ஆகிய வைத்தியசாலைகளுக்கான மைய பகுதியை கொண்டிருக்கும் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அவசர விபத்து பிரிவு இன்மை, கண், காது, மூக்கு, பல், தாடை பகுதிகளுக்கான நிரந்தர சிகிச்சை பிரிவு இன்மை, மகப்பேறு உள்ளிட்ட பெண் நோயியல் சார் மருத்துவ நிபுணர்களின் பற்றாக்குறை, இயன் மருத்துவர்கள், தாதியர்கள், தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட அனைத்து தர நிலைகளுக்குமான ஆளணி வெற்றிடங்கள் நிரப்பப்படாமை உள்ளிட்ட காரணங்களால் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையின் தரமும் செயல்பாடும் முடங்கிய நிலையில் உள்ளது. அத்துடன் நெதர்லாந்து நாட்டின் நிதியுதவியுடன் உருவாக்கப்பட்ட பெண் நோயியல் சிறப்பு மருத்துவ அலகும் இயங்குவதற்கான ஏது நிலையை இழந்துள்ளது. அங்கிருக்கும் நவீன மருத்துவ உபகரணங்களை வேறு வைத்தியசாலைகளுக்கு மாற்றும் முயற்சிகள் நடைபெறுவதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. எனவே மிக முக்கியத்துவம் வாய்ந்த கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையின் இயங்கு நிலையை உறுதிப்படுத்தும் வகையில் தங்களால் தரப்படும் உத்தரவாதம் என்ன என்பதை இச்சபையில் அறிவிக்கலாமா? இரண்டாவது, கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் பெண் நோயியல் சிறப்பு மருத்துவ அலகுக்கான கட்டட நிர்மாணம் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் என்பவற்றுக்காக நெதர்லாந்து அரசினால் வழங்கப்பட்ட நிதியீட்டம் இலங்கை ரூபாவில் எத்தனை மில்லியன் என்பதையும் குறித்த நிதி எத்தனையாம் ஆண்டு ஒதுக்கப்பட்டது என்பதையும் அமைச்சர் அறிவிப்பாரா? மூன்றாவது, குறித்த பிரிவை இயக்குவதற்கான வைத்தியர்கள், தாதியர்கள், கதிரியக்கவியலாளர்கள், உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட மொத்த ஆளணி தேவைப்பாடு என்ன? குறித்த ஆளணியின் ஆளணியினர் எப்போது நியமிக்கப்படுவார்கள்? நான்காவது, மேற்குறித்த மருத்துவ அலகுக்கென வழங்கப்பட்ட நவீன மருத்துவ உபகரணங்களை வேறு வைத்தியசாலைகளுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றதா? அவ்வாறெனில் அதற்கான காரணம் என்ன என்பதையும் இந்த பிரிவு மூடப்படுமா என்பதையும் அமைச்சர் தெரியப்படுத்துவாரா? இறுதி ஐந்து, இப்பெண் நோயியல் பிரிவை இயங்க வைப்பதற்கும் அதற்கான ஆளணி நியமனம் மேற்கொள்ளப்படுவதற்கும் எவ்வளவு காலம் தேவைப்படும் என்பதையும் குறித்த பிரிவின் முழுமையான இயங்கு நிலை எப்போது ஆரம்பிக்கப்படும் என்பதையும் அமைச்சர் இச்சபையில் அறிவிப்பாரா?
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினர் இறுதி யுத்தத்தில் கூட தமிழ் மக்கள் கொல்லப்படுவதை விரும்பவில்லை என்பதற்கு நானே சாட்சி என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
அதன்பின் ஏற்பட்ட படுகொலைகள் அனைத்திற்கும் அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் தந்தை செல்வ அரங்கில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினாறு தொடக்கம் பதினெட்டாம் தேதி வரையான காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதிக்குள் சுமார் ஒன்றரை லட்சம் மக்கள் இருந்துள்ளனர். அவர்களை பாதுகாப்பதாக வெளியேற்றுவதற்கு அப்போதைய நாட்டின் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நாட்டில் இல்லாத நிலையில் பசில் ராஜபக்ஷவுடன் பேசுமாறு தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் மற்றும் சமாதான செயலக பொறுப்பாளர் புலித்தேவன் ஆகியோர் என்னுடன் பேசினார்கள். எமது கட்டுப்பாட்டில் உள்ள மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவதற்கு போர் நிறுத்தம் ஒன்றை மேற்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த செய்தியை உரிய தரப்பினரிடம் கொண்டு போய் சேர்க்குமாறு என்னிடம் கோரிக்கை முன்வைத்தார்கள். அதன் பிரகாரம் பசில் ராஜபக்ஷவிடம் குறித்த செய்தியை கொண்டு போய் சேர்த்தேன். பதினேழாம் திகதி மஹிந்த ராஜபக்ஷ நாட்டுக்கு வருகை தந்ததும் பாதுகாப்பு சபை கூட்டத்தில் நான் பேசிய விடயங்கள் தொடர்பில் இணங்கப்படும் என்றார். அந்த இணக்கப்பாட்டுடன் மறைந்த மன்னாராயர், ராசப்பு யோசப் மற்றும் கிங்ஸ்லி ஆகியோருடன் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பிரதேசத்திற்கு சென்று மக்களை அழைத்து வர முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த விடயங்கள் மே மாதம் பதினாறாம் திகதி இரவு எட்டு மணியளவில் பேசப்பட்டது. ஆனால் நிலைமைகள் மாறி விடுதலை புலிகள் அமைப்பினரின் கட்டுப்பாட்டு பிரதேசத்துக்குள் இருந்த மக்களை இலங்கை ராணுவம் இனப்படுகொலை செய்தது. இதற்கு நானே சாட்சி. விடுதலை புலிகள் அமைப்பினர் இறுதி நேரத்தில் தான் என்னுடன் தொடர்பு கொண்டார்கள். ஏனெனில் அரசியல் கலக்காமல் சில விடயங்களை அவர்கள் கையாள முனைந்திருக்கின்றார்கள். அது சாத்தியப்படவில்லை. என்னிடம் விடுத்த கோரிக்கைக்கு இணங்க உரிய தரப்பினரிடம் விடயங்களை கொண்டு போய் சேர்த்தேன். ஆனால் கூறப்பட்ட விடயங்களுக்கு மாறாக இறுதி யுத்தத்தில் தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். இதை ஏன் நான் கூறுகின்றேன் என்றால், புலிகள் இறுதியுத்த களத்தில் கூட அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதை விரும்பவில்லை. அவர்கள் என்னுடன் பேசிய மே பதினாறாம் திகதி தொடக்கம் இறுதியுத்த களத்தில் கொல்லப்பட்ட லட்சக்கணக்கான பொதுமக்களுக்கு நானே சாட்சி என்றும் தெரிவித்தார்.
சமீபத்திய ஐநா மனித உரிமை பேரவையின் இலங்கை பற்றிய தீர்மானத்தை எரித்தவர்களை காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கடுமையாக கண்டிப்பதாக தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்க செயலாளர் கோ ராஜ்குமார் தெரிவித்துள்ளார்.
வவுனியா கண்டி வீதியில் சுழற்சி முறையில் இடம்பெற்று வரும் போராட்ட களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சமீபத்திய ஐநா மனித உரிமை பேரவையின் இலங்கையை பற்றிய தீர்மானத்தை எரித்தவர்களை கண்டிக்கின்றோம். இப்படியான செயல்கள் தமிழர்களின் உலக புகழை களங்கப்படுத்தி நியாயத்திற்கான எங்கள் போராட்டத்தை பலவீனப்படுத்துகின்றன. சில குழுக்கள் இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் பணத்தையும் உணர்ச்சிகளையும் பயன்படுத்தி தமிழர்களை பிரிக்க முயற்சிக்கின்றார்கள். இது எங்கள் உரிமைக்கான போராட்டத்தை அளிக்க விரும்புவோருக்கு உதவுகின்றது. ஐநா மனித உரிமை பேரவையின் தீர்மானத்தில் நன்மைகளும் தீமைகளும் உள்ளன. இது தொடர்ச்சியான மனித உரிமை மீறல்களை ஏற்றுக்கொள்கின்றது.
காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி தேவைப்படுவதை வலியுறுத்துகின்றது மற்றும் இலங்கை ஐநா கண்காணிப்பில் தொடர்கின்றது. இது நன்மையான விடயம். ஆனாலும் இது தமிழ் இனப்படுகொலையை வெளிப்படையாக குறிப்பிடவில்லை, எந்த அரசியல் தீர்வையும் வழங்கவில்லை. மேலும் கொழும்பு அரசு நீதி வழங்குவதை தாமதப்படுத்த அனுமதிக்கின்றது. இது தீமையான விடயம். தீர்மானத்தில் பலவீனங்கள் இருந்தாலும் அதை எரிப்பது தவறு. காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் நம்புவது தமிழர்கள் நாகரிகமானவர்களாகவும் தங்கள் இறையாண்மையை அமைதியாகவும் சட்ட ரீதியாகவும் மீட்கும் திறன் கொண்டவர்களாகவும் உலகிற்கு நிரூபிக்க வேண்டும் என்பதுதான். சேனல் போர் ஆவணப்படத்திற்கு பிறகு உலகம் எங்கள் வேதனைகளை புரிந்து கொண்டது. கொலைகள், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், பாலியல் வன்முறைகள், நில இழப்புகள் தமிழ் பரவல் சமூகமானதும் இன்று உலகளவில் வலிமையானதும் கல்வியறிவும் வாய்ந்தது சக்தியாக மாறியிருக்கின்றது. பல நாடுகளில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நகர மேஜர்கள் ஆகியோர் தமிழர்களாக உள்ளனர். இலங்கையின் தமிழ் எம்பிக்கள் செயலற்றவர்களாக இருந்தாலும் பரவலாக தமிழர்கள் எப்போதும் எதிர்காலத்துக்காக சிந்தித்து செயல்படுகின்றனர். காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டில் காலனிய நாடுகளுக்கும் மக்களுக்கும் சுதந்திரம் வழங்கும் ஐநா பிரகடனம் என்ற சட்ட அடிப்படையை பயன்படுத்தி மொரீஷியஸ் மற்றும் ஸ்காட்லாந்து செய்ததை போல் தமிழர் இறையாண்மையை அமைதியான வழியில் மீட்க ஆதரிக்கின்றனர். காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் அனைத்து தமிழர்களையும் ஒன்றிணைத்து புத்திசாலித்தனமாக செயல்படுமாறு கேட்டுக்கொள்கின்றனர். எங்கள் துயரத்தை குறிப்பிடும் ஆவணங்களை எரிக்க வேண்டாம். அவற்றை பயன்படுத்தி எங்கள் சுதந்திர கோரிக்கை நியாயமானதும் நாகரீகமானதும் என்பதை உலகிற்கு நிரூபிக்க வேண்டும் என்றார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் கீழ் இலங்கையின் சீர்திருத்த திட்டத்தின் ஐந்தாவது மதிப்பாய்வு வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளது.
இலங்கைக்கான விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் ஐந்தாவது மதிப்பாய்வு குறித்து சர்வதேச நாணய நிதியம் மற்றும் இலங்கை அதிகாரிகள் ஊழியர்கள் மட்ட உடன்பாட்டை எட்டியுள்ளனர். I M F நிர்வாக குழுவால் மதிப்பாய்வு அங்கீகரிக்கப்பட்டதும் இலங்கை சுமார் முன்னூற்று நாற்பத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவியை பெறவுள்ளது.
எதிர்வரும் ஆண்டில் மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படும் என வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் உறுதிப்படுத்தியுள்ளார்.
இன்று நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் மாகாண சபை தேர்தல் மற்றும் தேர்தலின் எல்லை நிர்ணயம் தொடர்பில் விஜித ஹேரத்திடம் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் விஜித ஹேரத் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர் விஜித ஹேரத், மாகாண சபை தேர்தல்கள் எதிர்வரும் ஆண்டில் நிச்சயமாக நடத்தப்படும். பழைய முறைமையிலா அல்லது புதிய முறைமையிலா தேர்தல் நடத்தப்படும் என்பது தொடர்பில் விரைவில் தீர்மானிக்கப்படும். எல்லை நிர்ணயம் தொடர்பில் நாடாளுமன்றம் தீர்மானிக்கும் என்றும் தெரிவித்தார்.
துயிலும் இல்லங்களை தமிழரசு கட்சி தமது அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துவதாக போராளிகள் மாவீரர் குடும்ப நல காப்பக தலைவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கு முன்பாக இன்றைய தினம் தேவிபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்தினை தாவரவியல் பூங்காவாக அடையாளப்படுத்துவதற்கு எதிராக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டிருந்தது. புதுக்குடியிருப்பு பிரதேச சபை தவிசாளர் கரிகாலன் குறித்த தீர்மானத்தை மாற்றுவதாக கூறியதை தொடர்ந்து திட்டமிட்ட ஆர்ப்பாட்டம் நிறுத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டம் திட்டமிட்ட இடத்திற்கு வருகை தந்த போராளிகள் மாவீரர் குடும்ப நல காப்பக தலைவர் தீபன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், மாவீரர்களின் துயிலும் இல்லங்களை தமது கட்சியின் ஆதிக்கத்தை பயன்படுத்தி தமிழரசு கட்சியினர் நிர்வாகத்தினை தெரிவு செய்து வருகின்றனர். அவ்நிர்வாகத்தில் தமது கட்சியின் முக்கியஸ்தர்களை நியமிக்கின்றனர். அதன் தொடர்ச்சியாக இந்த தேவிபுர துயிலும் இல்லத்தினையும் தாவரவியல் பூங்கா எனும் கட்டமைப்புக்கு கொண்டு வர எண்ணுகின்றனர். அதற்கு ஒருபோதும் நாங்கள் சம்மதிக்கப் போவதில்லை. இதே போல போலியான செயல்பாடுகளை இனிமேல் முன்னெடுத்தால் நாங்கள் வீதிக்கு இறங்கி தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவோம் என்றும் எச்சரிக்கை விடுத்தார்.
வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலயத்தின் முன்னாள் தலைவர் மற்றும் செயலாளர் பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவில் இன்று விசாரணைக்காக அழைக்கப்பட்டனர்.
நெடுங்கேணி வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலயத்தின் முன்னாள் தலைவர் சே சசிகுமார் மற்றும் செயலாளர் து தமிழ்ச்செல்வன் ஆகியோரை விசாரணை ஒன்றுக்கு வருமாறு வவுனியா பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவு போலீசாரினால் கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து குறித்த இருவரும் வவுனியாவில் அமைந்துள்ள பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவின் அலுவலகத்தில் இன்றைய தினம் காலை ஆஜராகினர். அவர்களிடம் ஆலயம் தொடர்பாகவும் ஏனைய பல விடயங்கள் தொடர்பாகவும் வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருந்தது. விசாரணையின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்கள்,
வவுனியா மாநகர சபை உறுப்பினர் ஒருவர் மீது மாநகர சபை வளாகத்துக்குள் வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மேஜர் தலைமையில் வவுனியா போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இன்று இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா மாநகர சபை அமர்வு நடைபெற இருந்த நிலையில் மாநகர சபை மேயர் மற்றும் உறுப்பினர்கள் மாநகர சபையில் பிரசன்னமாகியிருந்தனர். இதன்போது மாநகர சபையால் புதிதாக வழங்கப்பட்ட இடத்தில் வியாபார நிலையம் ஒன்றினை நடத்தும் நபர் அங்கு வருகை தந்து மாநகர சபை உறுப்பினர்கள் சிலருடன் தனது வியாபார நிலையம் தொடர்பில் பேசியுள்ளார். இதன்போது அவ்விடத்தில் நின்ற வவுனியா மாநகர சபையின் பண்டாரிக்குளம் வட்டார உறுப்பினர் பிரேமதாஸ் அவர்களுடன் தனது ஏசி பூட்டிய வர்த்தக நிலையத்தை ஏன் முகப்புத்தகத்தில் பதிவிட்டதாக கூறி முரண்பட்டுள்ளதுடன் தகாத வார்த்தை பிரயோகங்களையும் பயன்படுத்தி குறித்த மாநகர சபை உறுப்பினர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளார். இதனை அடுத்து ஏனைய சபை உறுப்பினர்கள் உத்தியோகத்தர்களால் குறித்த நபர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் மாநகர மேயர் காண்டிபன் தலைமையில் வவுனியா போலீஸ் நிலையத்திற்கு சென்ற சபை உறுப்பினர்கள் முறைப்பாட்டினை பதிவு செய்தனர். வவுனியா போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் நபரும் தன் மீது மாநகர சபை உறுப்பினர் தாக்குதல் நடத்தியதாக வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை குறித்த வர்த்தக நிலைய உரிமையாளர் வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.